மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமேல் பேச்சு இல்லை, சீமான் தேர்தல் களத்தில் இறங்கி விட்டார். அதாவது நீங்கள் அனைவரும் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன்டா அவரை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மக்களாகிய உங்கள் அனைவருக்குமே தெரியும் அவர் பேசுவதில் எப்படிப்பட்ட பேச்சாளர் என்று. அது மட்டும் இல்லை, அதாவது அவர் பேசுவது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நலன் தரும் விஷயங்களை மட்டும்தான் பேசுகிறார்கள். ஆனால் இதனை அடிக்கடி மாற்றி பேசுகிறார்கள். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நமது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்க மாட்டது என்று சொல்லலாம். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு இல்லை என்று கூறவில்லை மக்களே, அவர்களுக்கு தொடர்ச்சியாக படிப்படியாக அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாளர்கள் பெருகி கொண்டு தான் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, தொண்டர்களும் இருக்கிறார்கள். இதனையடுத்து ஏன் ஜெயிக்க முடியவில்லை அப்படின்ற கேள்விக்கு தான் நான் இப்போது பதில் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதாவது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்பொழுது ஒன்று பேசுகிறார், அப்பொழுது ஒன்று பேசுகிறார், இதனை மாற்றி பேசுகிறார். இதுதான் மக்களாகிய தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதனை வெறுக்கிறார்கள். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்களே, நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு தான் இருந்துட்டு இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி பல கட்சிகளை எதிர்த்து பேசுகிறது, திரும்ப அக்கட்சி மரியாதையுடனும் கூறுகிறது. இதனால் என்ன கேள்வி நிலவுகிறது என்று பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நாம் தமிழர் கட்சி திமுகவுடன் கூட்டணி சேரப்போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கிறது. வெறும் திமுக கட்சியுடன் தான் கூட்டணி சேருமோ அப்படின்ற ஒரு கேள்வி இல்லை மக்களே, தவெக கட்சியுடனும் சேருமா அப்படின்ற தகவலும் கசிந்திருக்கிறது. இதனை அடுத்து நாம் தமிழர் கட்சி கூட்டணி என்ற ஒரு பேச்சுவார்த்தையை எடுத்தாலே போதும், அது திமுக இல்லை தவெக என இரு கட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அனைவரும் சொல்லிக்கிட்டு வராங்க. இதனை அடுத்து நமது நாம் தமிழர் கட்சியின் பொதுச்செயலாளர் சீமான் ஐயா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, நமது தவெக கட்சி பொதுச் செயலாளர் விஜயை, என் தம்பியை நான் என்ன கூறப்போகிறேன், அவனும் வளரட்டும் நானும் வளருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நமது நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த உடன் நமது விஜய் அவர்கள் அவருக்கு துணையாக இருந்தார். அவர் அது மட்டும் இல்லை, அவர் வந்து பார்த்திங்கன்னா அக்கட்சியின் சின்னத்தை அவர் கையில் கொடுத்துட்டு போயிட்டார், அவ்வளோதான், இனிமே என் தம்பி என் பக்கம்தான் அப்படி சொல்லவே தான் நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு ஆதரவு என்று நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் சொல்லிகிட்டே இருக்காங்க. இதனை அடுத்து பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று, எந்த கட்சியுடன் கூட்டணி சேரப்போகிறார் அப்படின்றது இன்னும் கூடிய விரைவில் தெரிஞ்சிடும் மக்களே. இது போன்ற அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கிய மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன்.